முருகா, என் அன்பு பிள்ளையே, இன்று இரவே இதை கேட்டுவிட்டு நீ உறங்கு. நாளை விடியலில் ஒரு அதிசயம் ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். உன்னுடைய பிரச்சனை தீர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றாய். இதனால் உறக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டு இருக்கின்றாய். சரியாக உண்பதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. இரவு முழுவதும் ஏதோ ஒரு யோசனையில் இருந்து கொண்டே இருக்கின்றாய். எந்நேரமும் உன் கண்களில் கண்ணீரும் கம்பளியுமாக உன்னை பார்க்க என்னுடைய கண்கள் கலங்குகின்றது. பிள்ளையே, கவலை கொள்ளாதே, அனைத்தும் முடிவுற போகின்றது. இன்று இரவோடு இரவாக உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டு நீ எப்படி வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அப்படியே நாளையில் இருந்து நீ வாழ போகின்றாய். நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிந்து இருக்கின்றேன். என்னுடைய கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா என்ன? இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அவை உனக்கு நன்மை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் ஆசிர்வாதத்தோடும் வட்டியோடும் மீண்டும் உன்னிடம் வந்து சேரும் என்பதற்காக தீர்க்கமாக நான் அறிந்து இருப்பதால் தான். நீ பொறுமையாக செயல்படு தங்கமே. நாளையே உனக்கு ஒரு அதிசயத்தை நான் தேடி வர செய்ய போகின்றேன். இப்பொழுது நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நித்திரை கொள். சரியாக உணவு உட்கொள். நீ நினைக்கும் உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய மனதில் என்னென்ன தோன்றுகின்றதோ அவை எல்லாம் நான் பூர்த்தி செய்வேன். உனக்கு அனைத்தையும் அளிக்க கூடியவன் நானே. நான் இருக்கும் பொழுது உன் கண்களில் இருந்து கண்ணீர் வரவே கூடாது. எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றியின் படிக்கல்லாகவே மாறப்போகின்றது. உன்னுடைய நீண்ட நாள் போராட்டமும் நாளையே அதிசயத்தில் முடிய போகின்றது. நீ எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாயோ அவையெல்லாம் உன்னிடம் இனி இரட்டிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.
நாளையே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் நான் நிகழ்த்தி கொடுப்பேன். அப்பொழுது நீ சந்தோஷமாகவே இருப்பாய். ஓ முருகா.